அந்த பிராண்டு நேமில் வந்து நம்ம ப்ரொடக்ஷன் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்துட்டு இப்போ டெலிவிஷன் ஃபுல்லாக பண்ணியாச்சு. அடுத்து வந்து மிக்ஸி, கிரைண்டரு, இந்த மந்தில் வந்து பெடஸ்டல் ஃபேனு, பெரிய fan, standing fan, ceiling fan எல்லாமே
ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம ஜென்மார்ட் வையா பர்னிச்சர் எலக்ட்ரானிக் ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் வழங்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி இரண்டாயிரம் ரூபாய் குழுக்கள். இது பார்த்தீங்கன்னா இரண்டு மாதம் முடிந்து மூன்றாவது மாதத்தில் நம்ம இன்றைக்கி இந்த குழுக்களை கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே மூன்று கிராம் மோதிரம், தங்க மோதிரம் மூணு பேர் காத்துட்ருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நிபந்தனைகள் வழக்கமாக சொல்கிறது தான். ஒன்று முதல் பதினைந்து மாதம் வந்து தொடர்ச்சியாக நம்ம பணம் கட்டுறோம். எந்த மாதத்தில் ப்ரைஸ் விழுதோ அந்த மாதத்துல அந்த வாடிக்கையாளர் வந்து ரிலீவ் ஆகிக்கலாம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை. தொடர்ச்சியாக நீங்கள் மூன்று மாதம் பணம் கட்டலைன்னா அந்த குழுக்கள்லேருந்து அந்த வாடிக்கையாளர் நீக்கப்படுவாங்க. ஸோ அதனால் டைமுக்கு எல்லாருமே அந்த பணத்தை கொடுத்து கிளையில் வர வச்சுருங்க. உங்களுக்கான அந்த டீலர் வருவாங்க, பணம் சரியான நேரத்தில் கொடுத்து இங்கே வர வச்சுருங்க. இந்த குழுக்களுடைய லைவ் ஜென்மார்ட் அந்த யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் லைவாக பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிளைக்கு வந்து நீங்கள் சீட் எடுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் இரண்டு மாதம் இருந்து எடுத்த சீட்டை தவிர மீதி எல்லா சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. அதாவது ஆயிரம் சீட்டு வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அதில் குழுக்களுக்காக எடுத்திருந்தது. அதில் ஃபுல்லான அந்த ஐநூறு நம்பரை மட்டும் எடுத்து ஐநூறாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கோம். அந்த ஐநூறு சீட்டு மட்டும்தான் அதில் விழுந்த சீட்டுகளை தவிர இருக்குது. ஸோ பார்த்துங்க, இதில் இந்த ப்ரைஸஸில் இரண்டாயிரம் ரூபாய் சீட்டில் இப்போ எங்கள் வீட்டில் நிறையா இங்கே இருக்கக்கூடிய பொருளே இருக்குது, ரெண்டு பொருள் இருக்குது, மூணு பொருள் சொல்லி எனக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களான்னு ஒரு சில வாடிக்கையாளர் கேட்குறாங்க. நிறைய வாடிக்கையாளர் கேட்குறாங்க. அது மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தர முடியாது. ப்ரைஸ் என்ன அந்த மாதத்தில் என்ன பரிசு இருக்கோ அந்த பொருளை மட்டும்தான் தரும், மாற்றி தர மாட்டாங்க. எனக்கு பொருள் வேணாம், எனக்கு பணமாக கொடுங்கன்னு ஒரு சில வாடிக்கையாளர் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கீங்க. பணமும் ரிட்டர்ன் தர மாட்டாங்க. என்ன பொருள் விழுந்திருக்கோ அந்த பொருளை மட்டும்தான் கொடுப்போம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தர மாட்டோம். ஸோ அந்த வாடிக்கையாளர் அதை வாங்கி தான் ஆகணும். ஸோ தொடர்ச்சியாக ஜென்மார்ட் வழியாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். டெலிவரி சார்ஜஸ், இந்த பொருள் மட்டும்தான் இங்கே கிளையில் கொடுப்பாங்க. அதுக்கான டெலிவரி சார்ஜஸ் வந்து அந்தந்த வாடிக்கையாளர் தான் நீங்கள் கொண்டு போயிடணும், சார்ஜ் கொடுத்து எடுத்துகிட்டு போயிடணும். ஸோ தொடர்ச்சியாக கட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த பைக் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி நபர்கள் பைக்குக்கு உண்டான எக்ஸோரூம் ப்ரைஸ் மட்டும்தான் நிர்வாகம் வந்து கொடுப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டும்தான் நீங்கள் உங்கள் சொந்த பொறுப்பில் நீங்கள் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ டெலிவரி சார்ஜஸ் நீங்களே பண்ணிக்கணும். கண்டினியூவாக உங்களுடைய டீலர்ஸ் பதினஞ்சு மாதமாக அவங்க கூட கான்டாக்டே இருங்க. ஏன்னா டீலர் வந்து உங்கள்கிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க, அவங்க ஒருவேளை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஃபோன்பேயில் ஜிபேவில் நிறைய பேர் அனுப்புகிறீங்க. அந்த பணம் இங்கே கிளைக்கு வந்தால் மட்டும்தான் வர வைப்பாங்க. நீங்கள் அனுப்பி இங்கே சென்டா இருக்கலாம், இங்கே வராமல் போயிடுச்சுன்னா வர வைக்க முடியாது. டீலர்ஸ் ஒருவேளை வாங்கிட்டு இருந்த இங்கே கிளைக்கு கட்டலை அப்படின்னாலும் இங்கே உங்கள் பேரில் வந்து வரவு வைக்க மாட்டாங்க. அந்த சமயத்தில் நான் உங்கள் பேர் படிச்சுட்டேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி பணம் கொடுத்துட்டேன், நீங்கள் படிக்கல, நீங்கள் வந்து படிக்கும்போது பணம் கட்டலைன்னு படிக்கிறீங்க அப்படின்னு நிறைய மிஸ்யூஸ் ஆகுது. அதனால சரியாக வரவா இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்துங்க. நிறுவனத்தில் வந்து இந்த புக்கு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நூறுரூபாய் கொடுத்து அந்த புக்கு வாங்கிக்கலாம். ஸோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பேசலாம். நீங்கள் கிளைக்கு ஃபோன் பண்ணியோ அல்லது நேரில் வந்து நீங்கள் உங்கள் நம்பரை செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த இரண்டாயிரம் ரூபாய் குழுக்களில் மூன்றாவது மாதம் இரண்டு கிராம் மூன்று கிராம் தங்க மோதிரத்தினுடைய இந்த மூன்று நபர்களில் முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்ப்போம். மூன்று கிராம் மோதிரத்தினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியா ஏ முப்பத்தி ஐந்து முப்பத்தி இரண்டு, ஏ முப்பத்தி ஐந்து முப்பத்தி இரண்டு. ஏ முப்பத்தி ஐந்து முப்பத்தி ரெண்டு S Abhishek son of Shanmugam, Pokkangadu, Thammampatti பக்கத்தில் பொக்காங்காடு. சரியா மூன்று மாதம் பணம் கட்டிருக்கிறாங்க. மூன்று கிராம் தங்க மோதிரத்தினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்டா இருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலி ஒரு சீட் எடுங்கய்யா, ஒரு சீட்டு.
ஏ முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு. ஏ முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு. ஏ முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு ஹரிதர்ஷினி பனமரத்துப்பட்டி. மூன்று மாதம் சரியாக பணம் கட்டிருக்காங்க. மூன்று கிராம் தங்க மோதிரத்தினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் இருக்காங்க. வாழ்த்து.
கை தட்டலாம், கை தட்டலாம்.
சேலம் சேலம் பக்கத்தில் போயிடுச்சு பணம்.
ஆமாம் ஆமாங்க, பனமரத்துப்பட்டி மூன்றாவது. அண்ணா எடுங்கண்ணா, எடுங்க எடுங்க வாங்க. மூன்றாவது அதிர்ஷ்டசாலி ஏ முப்பது ஐம்பத்தி மூணு. ஏ முப்பது ஐம்பத்தி மூணு. ஏ முப்பது ஐம்பத்தி மூணு R R Sakthivel, Sobhanapuram, Trichy district. R Sakthivel, Sobhanapuram, Trichy district. மூன்று மாதம் சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க.
என்னப்பா நம்மளை தாண்டி தாண்டி போகுது, இன்னொரு தாண்டி போகுது.
அந்த பரிசு விழுந்த அந்த வாடிக்கையாளருக்கும் அவங்க குடும்பத்துக்கும் வாழ்த்துக்களை ZEN MART VIA furniture electronics ஒரு மூலிமா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
அன்றைக்கே வாங்கிக்கலாம்.
ஸோ பரிசு பார்த்தீங்கன்னா இங்கே கிளையில் உடனடியாக இங்கே இருக்குது. இந்த ப்ரைஸ் வாங்கக்கூடிய நம்ம இன்றைக்கே வந்தாலும் இங்கே வாங்கிக்கலாம்.
அட்சய குழுக்களுக்குள்ளதும்.
அட்சய குழுக்களுடைய இந்த ஆயிரம் ரூபாய் சீட்டு அட்சய குழுக்களுடைய அந்த ரிங்குமே இப்போ கிளையில் பிரான்ச்சில் ரெடியாக இருக்குது. ஸோ அந்த குழுக்கள் ப்ரைஸ் விழுந்த வாடிக்கையாளர் கிளைக்கு நீங்கள் வந்தாலும் இன்றைக்கே வாங்கிக்கலாம். நன்றி.